வகுப்பு 12, பாடம் 13, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த பாடத்திலிருந்து நைட்ரோ ஆல்கேன்களின் மாற்றியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாற்றியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு வெவ்வேறு வடிவ அமைப்புகளை பெற்றிருப்பது மாற்றியம் எனப்படும். நைட்ரோ ஆல்கேன்கள் நான்கு வகையான மாற்றியங்களை கொடுக்குறாங்க. நைட்ரோ ஆல்கேன் நான்கு வகையான மாற்றியங்களை நமக்கு கொடுக்குறாங்க. முதலாவது பார்த்தோம் அப்படின்னா சங்கிலி தொடர் மாற்றியம். சங்கிலி தொடர் மாற்றியம். சங்கிலி தொடர் மாற்றியம் கார்பன் நீளத்தில் மாற்றத்தினால் உருவாவது. இரண்டாவது மாற்றியம் இடமாற்றியம். இடமாற்றியம் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னா, NO2 தொகுதி அதோட இடத்தை மாற்றி அமைப்பதன் மூலமா இடமாற்றியம் உருவாகுறாங்க. மூன்றாவது மாற்றியம் வினை செயல் தொகுதி மாற்றியம். வினை செயல் தொகுதி மாற்றியம். நைட்ரோ ஆல்கேன்ல பார்த்தோம் அப்படின்னா ஆல்கைல் நைட்ரைட். ஆல்கைல் நைட்ரைட். நைட்ரைட்னா sir O single bond N double bond O, அவங்க தான் நைட்ரைட். இந்த நைட்ரைட் தொகுதியினால நைட்ரோ ஆல்கேன்ல வினை செயல் தொகுதி மாற்றியம் உருவாகுது. கடைசியான மாற்றியம் அப்படின்னு பார்த்தோம்னா இயங்கு சமநிலை மாற்றியம். ஸோ ஆல்பா ஹைட்ரஜனை கொண்டுள்ள ஓரிணைய மற்றும் ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன்களில் உருவாகிறது. ஓரிணைய மற்றும் ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன் இவங்களால உருவாகிறது தான் இயங்கு சமநிலை மாற்றியம். ஸோ ஆல்பா ஹைட்ரஜனை பெற்றிருக்கிற ஓரிணைய மற்றும் ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன்களில் இரண்டு வகையான இயங்கு சமநிலை மாற்றியம் இருக்காங்க. ஒன்று நைட்ரோ வடிவம், ரெண்டாவது அசி வடிவம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது இந்த நான்கு வகையான மாற்றியம், அதுக்கு உண்டான விளக்கம். சங்கிலி தொடர் மாற்றியம் கார்பனோட நீளத்தில் மாற்றம் ஏற்படுவதால் உருவாகுது. இதுக்கான எடுத்துக்காட்டு கார்பன் 4, ஹைட்ரஜன் 9, NO2. ஓகேங்களா? ஸோ மூலக்கூறு வாய்ப்பாடு கொடுத்துட்டாங்க. அதோட வடிவமைப்பை எழுதுறது ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு கார்பனை எழுதுங்க. 1, 2, 3, 4. ஸோ NO2 இங்கே இருக்காங்க. இப்போ ஹைட்ரஜன் 9 நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு இந்த கார்பனுக்கு எல்லாத்துக்குமே இடையில ஒற்றை பிணைப்பை எழுதுங்க. கார்பனோட இணைதிறன் 4. ஸோ கார்பனை சுற்றி 4 பிணைப்பு காணப்படணும். ஸோ 4 பிணைப்பு எங்கே குறையுதோ, எத்தனை பிணைப்பு குறையுதோ அத்தனை நம்பர்ஸில் ஹைட்ரஜனை சேர்த்தணும் அப்படின்னா வடிவமைப்பு ரெடி. பாருங்கள், இங்கே ஒரு பிணைப்பு இருக்காங்க, 3 ஹைட்ரஜனை சேர்த்தணும். இந்த கார்பனுக்கிட்ட 2 பிணைப்பு இருக்காங்க, 2 ஹைட்ரஜனை சேர்த்தணும். இந்த கார்பனுக்கிட்ட 2 பிணைப்பு இருக்காங்க, 2 ஹைட்ரஜனை சேர்த்தணும். இந்த கார்பனுக்கிட்ட 2 பிணைப்பு இருக்காங்க, 2 ஹைட்ரஜனை சேர்த்தணும். ஹைட்ரஜனோட எண்ணிக்கையை எண்ணி பாருங்கள். 2 + 2 4 + 2 6, 6 + 3 9. ஸோ கார்பன் 4, ஹைட்ரஜன் 9, NO2. So இவங்களுக்கு உண்டான நேமு, இவங்க 1, இவங்க 2, இவங்க 3, இவங்க 4வது கார்பன். ஸோ ஒரு கார்பன் இருந்தால் மூல வார்த்தை மீத், ஈத், புறப்பு, பியூட். ஸோ 1வது கார்பனில் ஒரு நைட்ரோ, அப்போது 1 நைட்ரோ. 4க்கு உண்டான ரூட்டு வேர்டு பியூட். எல்லாமே ஒற்றை பிணைப்பு. அப்போ ஏன்னு வரணுமா? பியூட்டேன். இதே மூலக்கூறு வாய்ப்பாடு கொண்ட இந்த மாற்றியத்துக்கு கார்பன் நீளத்தில் மாற்றம் நடக்கிறதுனால இன்னொரு மாற்றியம் உருவாக்க முடியும். அப்போது CH3 CH. So first carbon இங்கே ஒரு CH3. So hydrogen எண்ணி பாருங்கள். 3 + 3 6, 7 2 9. ஸோ NO2 இங்கே இருக்காங்க, மெத்தில் இங்கே இருக்காங்க. First carbon, second carbon, third carbon. So ரெண்டாவது கார்பனில் மெத்தில், 2 மெத்தில். ஒன்றாவது கார்பனில் நைட்ரோ, 1 நைட்ரோ. மொத்த கார்பனோட எண்ணிக்கை 1, 2, 3. மீத்து, ஈத்து, புறப்பு எல்லாமே ஒற்றை பிணைப்பு. அப்போ புறப்பேன். வேறு ஏதாவது கார்பன் சங்கிலியில் நம்மளால் மாற்றி அமைக்க முடியுமான்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் பாசிபிள் கிடையாது. ஸோ இந்த மூலக்கூறு வாய்ப்பாட்டுக்கு 2 சங்கிலி தொடர் மாற்றியம் உருவாகிறாங்க. அடுத்து இடமாற்றியம். இடமாற்றியத்தில் நைட்ரோ தொகுதியோட இடத்தை மாற்றி அமைக்கிறது மூலமாக உருவாகிற மாற்றியத்துக்கு பேர் தான் இடமாற்றியம். அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு இதே C4H9NO2 நம்ம எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இருக்கிற மாற்றியத்தை அப்படியே இங்கே எழுதிக்கலாம். அதுக்கு உண்டான நேமும் எழுதிக்கலாம். CH3 CH2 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 NO2. So 1 2 3 4 1 nitro butane. So அடுத்து என்ன பண்ணணும்? இந்த NO2 தொகுதியை வந்து இடம் மாற்றணும். அப்போ ரெண்டாவது கார்பனுக்கு எழுதணும் அப்படின்னா இன்னொரு மாற்றம் கிடைப்பாங்க இல்லையா? அப்போது CH3 CH2 இந்த கார்பனுக்கு இப்போ NO2வை மாற்றணும். அப்போ CH NO2 CH3 இவ்வளோ ரெண்டு போட்டுக்கோங்க. 1 2 3 4. அப்போ 2 நைட்ரோ, மீத்து ஈத்து புறப்பு பியூட்டு எல்லாமே சிங்கிள் பாண்ட் பியூட்டேன். இப்போ 2 நைட்ரோ பியூட்டேன். ஸோ வேறு ஏதாவது மாற்றி அமைக்க முடியுமானா NO2 தொகுதியை மாற்றி அமைக்கலாம்னு சொல்கிறாங்க. 1 2 3 4 கார்பன், ஒரு NO2 தொகுதி இருக்காங்க, ஒரு கார்பன் 2 3 பாருங்க, இங்கே ஒரு CH3, இங்கே ஒரு CH3, இங்கே ஒரு CH3, NO2. இப்போ எண்ணி பாருங்க, ஹைட்ரஜன் 3 6 9, கார்பன் 1 2 3 4, ஒரு NO2. இப்போ NO2 ஒரு பதிலி, மெத்தில் ஒரு பதிலி. இவங்க ஒன்றாவது கார்பன் 2 3. ஸோ ரெண்டாவது கார்பனில் ஒரு மெத்திலும் இருக்காங்க, ஒரு நைட்ரோவும் இருக்காங்க. அப்போ 2 மெத்தில் 2 நைட்ரோ. மீத்து ஈத்து புறப்பு, 3 கார்பன் இருந்தால் மூல வார்த்தை புறப்பு, எல்லாமே ஒற்றை பிணைப்பு புறப்பேன். அப்போது 2 மெத்தில் 2 நைட்ரோ புறப்பேன். இந்த 3 மாற்றியமும் எதனால் உருவாயிருக்காங்க அப்படின்னா NO2 தொகுதியோட இடத்தை நம்ம மாற்றிருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு முதலாவது கார்பனில் இருக்காங்க, அடுத்து இரண்டாவது கார்பனில் இருக்காங்க. அடுத்து நீங்கள் யோசிப்பீங்க, சார் 4 கார்பன் இருக்கிறாங்கல்ல, மூணாவது கார்பனில் மாற்றினா இன்னொரு மாற்றம் கிடைக்கல, ஈஸியாக எழுதிடலாம் தானே அப்படின்னு பார்த்தோம்னா இந்த NO2 இங்கே வந்தாங்கன்னா நம்பர் ஆரம்பத்துலேருந்து நம்ம கொடுக்குற மாதிரி வந்துடும். அதனால் 2 கார்பனில் மாற்றலாம். மூணாவதாக மெத்தில் குரூப்பை எடுத்து மாற்றணும் அப்படின்னா இன்னொரு மாற்றியம் ஒன்று கிடைக்கிறாங்க. ஸோ இங்கே உருவாகிருக்கிற மாற்றியத்தை பொறுத்த வரையில் NO2வோட இடத்தை வந்து மாற்றுறதுனால உருவாயிருக்காங்க. வினைச்செயல் தொகுதி மாற்றியம் ஆல்கைல் நைட்ரைட்.
இவங்க தான் வினைச்செயல் தொகுதி மாற்றியத்தை உருவாக்குறாங்க. ஸோ இதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா அதே C4H9NO2. அப்போது CH3 CH2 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 NO2. இப்போது ஃபஸ்ட்டு கார்பனில் நைட்ரோ இருக்கும். 1 2 3 4 ஆல்ரெடி இது எழுதன் தான். ஸோ அப்போ 1 நைட்ரோ பியூட்டேன். இப்போ நைட்ரைட்டாக மாற்றினோன்னா வினைச்செயல் தொகுதி மாற்றியம் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போது CH3 CH2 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 O single bond N double bond O. இவங்க தான் nitrite 1 2 3 4. So 4 carbon இருந்தாங்கன்னா மூல வார்த்தை பியூட்டு, எல்லாமே சிங்கிள் பாண்ட். அப்போ பியூட்டேன், அதுக்கப்புறம் நைட்ரைட் அப்படின்னு எழுதணும். ஸோ இங்கே எல்லாமே மெத்தில் தொகுதி இருக்கிறதுனால இங்கே மட்டும் நம்ம இவங்களை மீத்து ஈத்து புறப்பு பியூட்டேன்னு சொல்லக்கூடாது, பியூட்டைல். ஓகேங்களா? அப்போ பியூட்டைல் நைட்ரைட். ஓகேங்களா? இவங்க கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வினைச்செயல் தொகுதி மாற்றியம் நைட்ரைட் தொகுதியினால் உருவாகுறாங்க. கடைசி மாற்றியம் இயங்கு சமநிலை மாற்றியம். ஸோ ஆல்பா ஹைட்ரஜனை வந்து கொண்டுள்ள ஓரிணைய மற்றும் ஈரிணைய, ஓரிணைய ஈரிணைய நைட்ரோ ஆல்கேனால் உருவாகிறது. ஸோ ரெண்டு வடிவம் இருக்காங்க இந்த இயங்கு சமநிலை மாற்றியத்தில். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா நைட்ரோ வடிவம், இரண்டாவது வந்து அசி வடிவம். இந்த இரண்டு வடிவமே பார்த்தோம் அப்படின்னா சமநிலையை பெற்றிருக்கக்கூடிய அமைப்புகள் ஒன்றுத்திலிருந்து இன்னொரு வடிவத்தை எளிதாக நம்மளால் மாற்ற முடியும். அப்படி மாற்றணும் அப்படின்னா புரோட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைட்ரஜனால் ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமாக நம்ம மாற்றலாம். ஹைட்ரஜனை மாற்றுறது மூலமாக ஒரு இரட்டை பிணைப்பும் மாற்றம் அடைஞ்சி ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவம் உருவாகிறாங்க. இந்த மாற்றியம்தான் இயங்கு சமநிலை மாற்றியம். அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு CH3NO2 nitromethane CH3. So அப்போ கார்பனை சுற்றி 3 hydrogen atom, NO2, N double bond O, இங்கே சிங்கிள் பாண்டு O. So நைட்ரஜனோட இணைதிறன் எலக்ட்ரான் 5, இணைதிறன் 3. நைட்ரஜனை சுற்றி பாருங்கள், 1 2 3, 3 பிணைப்பு இருக்காங்க. ஒரு தனித்த இரட்டையை வச்சுருப்பாங்க. அந்த தனித்த இரட்டையை ஒரு ஆக்சிஜனுக்கு வழங்கி இங்கே வந்து ஈதல் சகப்பிணைப்பை உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ CH3NO2 நம்ம எழுதியாச்சு. இவங்க தான் நைட்ரோ வடிவம். இவங்க என்ன பண்ணுறாங்க? இயங்கு சமநிலையை அடைஞ்சு இன்னொரு வடிவத்தை கொடுக்குறாங்க. அப்படி இன்னொரு வடிவம் நம்ம மாற்றும் போது என்ன சொன்னோம்? புரோட்டான் மாற்றம் நடந்திருக்கணும், இரட்டை பிணைப்பும் மாறியிருப்பாங்க. இப்படி மாறுறது மூலமாக ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமாக மாற்றலாம். அதுதான் இயங்கு சமநிலை மாற்றியம். பாருங்க, இந்த கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில இருக்கிற இந்த பிணைப்பு இங்கே வராங்க. அப்படி வந்தாங்கன்னா நைட்ரஜனோட இணைதிறன் அதிகமாயிடுறாங்க. நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் பார்க்கும் பொழுது நைட்ரஜனை விட ஆக்சிஜன் வந்து அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட அணு. அதனால் இந்த பிணைப்பில் இருக்கிற இரட்டையை தன் பக்கம் ஈர்க்குது. அப்படி ஈர்த்தாங்கன்னா ஆக்சிஜனுக்கு நெகட்டிவ் வந்து வருவாங்க. அப்போது இந்த பாண்டு உள்ளே வந்த உடனே இந்த ஹைட்ரஜன் H ப்ளஸ்ஸாக வெளியே போயிருமா? இந்த ஹைட்ரஜனை இந்த ஆக்சிஜன் மைனஸ் சார்ஜு தன் பக்கம் ஈர்த்து ஆக்சிஜனை கூட போயிட்டு இந்த ஹைட்ரஜன் சேர்ந்துருப்பாங்க. அப்போது கார்பனுக்கிட்ட 2 ஹைட்ரஜன் இருக்கும். பாருங்கள், கார்பன் இந்த பாண்டு இங்கே ஷிஃப்ட் ஆனதுனால ஆல்ரெடி ஒற்றை பிணைப்பு, இப்போ ஒரு பாண்டு வந்ததுனால இரட்டை பிணைப்பு, 2 ஹைட்ரஜன், அப்போது H2. அதுக்கு அடுத்து நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருந்த இரட்டை பிணைப்பில் ஒரு பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரானை ஆக்சிஜன் இழுத்துக்கிட்டாங்க. அப்போது ஒற்றை பிணைப்பு ஆக்சிஜன். தென் கீழே இருக்கிற பிணைப்பு அப்படியே இருக்காங்க. அதுக்கடுத்து இந்த நெகட்டிவ் சார்ஜ் என்ன பண்ணுச்சு? ஹைட்ரஜனை பிக் பண்ணி எடுத்துக்கினாங்க. இப்போ பாண்டு ஹைட்ரஜன், இவங்களுக்கு பேர் அசி வடிவம். ஓகேங்களா? அப்போது இயங்கு சமநிலை மாற்றியத்தில் நைட்ரோ மீத்தேனுக்கு 2 வடிவம் இருக்காங்க. ஒன்று நைட்ரோ வடிவம், இரண்டாவது அசி வடிவம். இந்த நைட்ரோ வடிவம் மற்றும் அசி வடிவம் இரண்டுக்குமான வேறுபாடுகள். நைட்ரோ வடிவம், இங்கே இருக்கிற நைட்ரோ வடிவம் பார்த்தோம் அப்படின்னா குறைந்த அமிலத்தன்மை கொண்டது, குறைந்த அமிலத்தன்மை கொண்டது. அசி வடிவம் பார்த்தோம் அப்படின்னா அதிக அமிலத்தன்மை கொண்டது.
இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா NaOHல மெதுவாக கரைகிறது. யாரு? நைட்ரோ வடிவம். அதே அசி வடிவம் NaOH sodium ஹைட்ராக்சைடில் வேகமாக கரைகிறது. நைட்ரோ வடிவத்துக்கு மின் கடத்தும் திறன் வந்து குறைவு. மின் கடத்தும் திறன் வந்து குறைவு. அசி வடிவம் பார்த்தோம் அப்படின்னா மின் கடத்தும் திறன் அதிகம். அடுத்து நைட்ரோ வடிவத்தை கூட ஃபெர்ரிக் குளோரைடை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா ஃபெர்ரிக் குளோரைடை சேர்த்தும் பொழுது இந்த FeCl3யின் நிறமிழக்கச் செய்கிறது. இதுவே அசி வடிவத்தை கூட ஃபெர்ரிக் குளோரைடை நம்ம சேர்த்தணும் அப்படின்னா FeCl3 உடன் சேர்த்தும் போது சிகப்பு செம்பழுப்பு நிறத்தை உருவாக்குகிறது. ஸோ நைட்ரோ வடிவம் குறைந்த அமிலத்தன்மை கொண்டது. சோடியம் ஹைட்ராக்சைடில் மெதுவாக கரையிறாங்க. மின்கடத்து திறன் குறைவு. ஃபெர்ரிக் குளோரைடு கூட சேர்த்தனீங்க அப்படின்னா ஃபெர்ரிக் குளோரைடு கரைசலோட நிறத்தை வந்து இழக்க செய்கிறாங்க. அசி வடிவம் அப்படின்னு பார்த்தோன்னா அதிக அமிலத்தன்மை கொண்டது. சோடியம் ஹைட்ராக்சைடில் வேகமாக கரையிறாங்க. அதுக்கு அடுத்து மின் கடத்தும் திறன் அதிகம். ஃபெர்ரிக் குளோரைடு கூட சேர்த்தும் போது சிகப்பு செம்பழுப்பு நிறத்தை உருவாக்குறாங்க. நமக்கு எக்ஸாமில் போகும் பொழுது இந்த இயங்கு சமநிலை மாற்றியத்தில் இருந்து வினா கண்டிப்பாக வரும். ஸோ நைட்ரோமீத்தேன் அல்லது CH3NO2 மூலக்கூறில் காணப்படும் மாற்றியங்களை எழுதுக, அவற்றிற்குண்டான வேறுபாடுகளை எழுதுகன்னு கண்டிப்பாக கேட்பாங்க.